இந்த குரு பெயர்ச்சி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சுபக்கோள். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி இல்லை, இந்த சுபக்கோளுடைய பெயர்ச்சி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயிற்சி ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய நல்ல விஷயங்கள். முதல்ல இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பார். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியது தனக்காரகன். அதனால பொருளாதார பிரச்சனைகள் முதல்ல தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு ஒரு சுபக்கோள், சுபமான விஷயங்களை கொடுப்பார். அப்போ வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்ன தேவை? சுகபோக வாழ்க்கை தேவை. நல்லா நிம்மதியாக இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அதே ரொட்டீனாக இருந்தால் எப்படி இருக்கும்? நிறைய நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். அப்போ ஒரு திருமணம், ஒரு குழந்தை பேர், மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே வீட்டில் நடக்கிறதுக்கு, நாலு பேரை கூப்பிட்டு வீட்டில் சந்தோஷமாக சிரித்து பேசுவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நிம்மதியான விஷயங்களை கொண்டாடுவதற்கு இந்த குரு பகவான் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலை, இப்போ பயிற்சி ஆகும்போது நிறைய நற்பலன்கள் நடக்குது. அதனால தான் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப நிறைய விசேஷமாக சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். முக்கியமாக அந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான் குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஏழரை ஆண்டுகளாக பல துன்பங்களை அனுப அனுபவித்தவர்கள் மகர ராசி அன்பர்கள். சரி, என்னால் உழைக்க முடியும், போராட முடியும், ஜெயிக்க முடியும், எதை சொன்னாலும் செய்ய முடியும், சாதிக்க முடியும், அறிவு இருக்குது, உடம்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் என்கிட்ட கடைசியில் எந்த செயல்களும் பூர்த்தி ஆகலை, எல்லாத்துலேயும் பிரச்சனை, திருமணத்தில் பிரச்சனை, காதலில் பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, பிஸ்னஸில் தொந்தரவுகள், அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையின்மை, வேலையில் தொந்தரவுகள், கஷ்டங்கள், இதை மாதிரி சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவான் வரார் மே மாதம் பதினஞ்சாம் தேதி. இந்த ஆறாம் இடத்துல குரு வரும்போது என்ன கேட்டீங்கன்னா, முதல்ல என்ன பிரச்சனை தீரும் அப்படின்னா, ஆறாம் இடம் சொல்லக்கூடியது ருணரோக சத்ரு. ருணரோக சத்ரு அப்படின்னா கடன், நோய், வழக்கு, எதிரி. அப்போ முதல்ல என் கடன் தீருமா சார்? கண்டிப்பாக தீரும், கவலையப்படாதீங்க. நீங்கள் என்ன வேலை பார்த்தாலும் சரி சார், ஹவுசிங் லோன் இருக்குது, தீர்க்க ஆரம்பிச்சிருவீங்க. கார் லோன் இருக்குது, கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க, க்ளோஸ் பண்ணி காரில் ரிலீஸ் பண்ணிவிடுவீங்க. அதே மாதிரி வேலை பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, சார் பிஸ்னஸ் லோன் வாங்கிட்டேன், ஒரு ப்ராப்பர்ட்டியை ப்ளெஜ் பண்ணி பிஸ்னஸ் லோன் வாங்கினேன், வெளியில் கடன் வாங்கிட்டு இருக்கேன், எந்த கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தீர்க்கும் வல்லமையை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. ரொம்ப விசேஷம் அதுதான். ஏன்னா இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறார், தனஸ்தானத்தை பார்க்குறார். தனஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? பண வரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய விசேஷம் விஷயம் என்னன்னா, ரொம்ப முக்கியமானது, கடனை தீர்க்கிற வழியை பாருங்க. திருப்பி திருப்பி அந்த வர்ற காசை பிஸ்னஸ்லேயே போடாமல் அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டுங்க. சார் நான் எப்படி சார் பிஸ்னஸ் பண்ணாமல் எப்படி சார் கடன் கட்டுறது, திருப்பி வர பணத்தை அங்கே தானே போடணும். அங்கே தான் மகர ராசி என்பது தப்பு பண்ணுறீங்க. உங்கள் உழைப்பு மேலே நம்பிக்கை வச்சுருக்கீங்க, வே இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த உழைப்பு சக்ஸஸில் முடியுமா நெகட்டிவ்ல முடியுமான்றது நேரம் காலம் தீர்மானிக்குது. அந்த நேரம் சரியில்லாத போது என்ன ஆகும்னா அது நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு, அதான் பிரச்சனையே. அப்போ கடனை தீர்க்கிற வேலையை பாருங்க. அது பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, கடனை இந்த வருஷம் நான் தீர்க்க போகிறேன்னு நினச்சி சபதம் எடுத்து பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். அதே போல் உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, அது உங்களுக்கு என்ன நோயாக வேணா இருக்கட்டும், பிபி, சுகரு, ஆக்சிடென்ட்டு, ஆப்ரேஷன் எது வேணா இருக்கட்டும், அது எல்லாமே தீரக்கூடிய நேரம். மனதளவில் அப்பாடா இந்த வருஷம் நம்மளுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம நினச்சதெல்லாம் நடக்குது அப்படின்னு மன ரீதியான நிவர்த்தியும் வரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். பன்னிரெண்டாம் இடத்துல பார்க்கும்போது என்ன ஆகும்னா செலவுகளும் தேடி வரும். ஜாக்கிரதையாக இருங்க. சார் அப்போ நான் சம்பாதிச்சு செலவு பண்ணிடுவேனான்னு கேட்டால் செலவு வரும். அப்போ அந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவது சிறப்பு. அப்போ அந்த சுப செலவாக எப்படி மாற்றுறது அப்படின்னு கேட்டால் ஒரு வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. சார் எங்கே சார் இப்போ இருக்கிற கடனில் எங்கே சார் வீடு வாங்குறது, எனக்கு லோனே கொடுக்க மாட்டாங்க, எப்படி சார் கார் வாங்குறது, கடன்காரங்களாம் என்ன தொல்லை பண்ணுவான் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதா மாதம் உங்களுடைய வருமானத்தில் ஒரு ஐந்து சதமானம் இல்லை ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா எதுலையா கோல்டுலேயோ ஏதாவது மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ எஸ்ஐபிலேயோ இல்லை பேங்க்லேயோ எஃப்டிலேயோ ஆர்டிலேயோ பணம் சேமித்து வைத்துக் கொள்வது சிறப்பு. இல்லை சார் எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, செலவு பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, நல்லது நடக்கும். இல்லை சார் எங்கள் வீட்டில் நான் ஒரு ஒரு வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் சார், மாடி கட்டுறேன் சார், கட்டுங்க, நல்லது நடக்கும். அதே போல் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது சிறப்பு. இல்லைன்னா பணம் கொஞ்சம் விரயமாகறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டல் என்ன பண்ணுவீங்க, உடம்பு நல்லா தான் இருக்கும், திடீர்னு ஆனால் ஏதோ தோணுது நம்மளுக்குன்னு தேவையில்லாமல் போய் ஒரு செக்கப் பண்ணுவீங்க, டாக்டர் அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க, திருப்பி மருந்து செலவுகள் வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மகர ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், உறவு சார்ந்த விஷயங்களை எப்போவுமே பிரச்சனை இருக்கும். காரணம் என்ன, காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி சனியோடைய வீடு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்தாவே நிறைய பேருக்கு பிடிக்காது. உங்களை பார்த்த உடனேயே சொந்தக்காரங்களுக்கு கூட இருக்கவங்களுக்குலாம் எல்லாம் எல்லாம் ஏதோ ஒரு வெறுப்பு வரா மாதிரி இருக்கும். அது நேரமும் சரியில்லை, ஏழரை சனி வேறு. அப்போ என்ன ஆகும், அது எல்லாம் சேர்ந்துட்டு உங்களை நிறைய நெருக்கடி கொடுத்துருப்பாங்க, பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க. அதனால் கணவன் மனைவி உறவுல பாதிப்பு, பிரச்சனை அதெல்லாம் தீர்வதற்கான ஒரு முடிவுக்கு வருவதற்கான ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. அதற்கான முயற்சிகள் செய்யலாம். திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரம். நீங்கள் பார்த்து எல்லாம் முடிவு பண்ணி கடைசியில் பொருந்தலை, நடக்கலை, பொண்ணுக்கு பிடிக்கல, பையனுக்கு பிடிக்கல. சில பேருக்கெல்லாம் என்ன ஒரு பெரிய கொடுமைன்னா, எல்லாம் நிச்சயம்லாம் பண்ணி முகூர்த்தம்லாம் சொல்லி நீ பத்திரிக்கைலாம் அடித்து கடைசியில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும்.
அந்த மாதிரி பிரச்சனைலாம் இனிமேல் வராது. நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு வரனை பார்த்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம். முக்கியமாக நிறைய மகர ராசி என்பவருக்கு இந்த ஏழரை சனியில் வாழ்க்கையை தூக்கி போட்டுருச்சு. கணவன் மனைவிக்குள்ளே சண்டையாகி பிரிந்து வாழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. டைவர்ஸ்லாம் போய் இதுக்கப்புறம் என் கல்யாணம் நடக்காதா, என் வாழ்க்கை இவ்வளோதானா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு மறு திருமணமும் நடைபெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல விடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய மாற்றங்களை முன்னேற்றங்களை கொடுக்கும். அதே போல் இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்க்கறனால குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிறைய இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறது மிக மிக சிறப்பு. வெளிநாடு போகக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வசிப்பவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி. கண்டிப்பாக வெளிநாட்டில் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் வேலை இல்லாமல் இருக்கீங்க, கண்டிப்பாக வேலை கிடச்சிரும். சார் என்னை இங்கேருந்து அனுப்ப போகிறாங்க சார், வீசா முடிய போகுது சார், இதுக்கப்புறம் என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக அங்கேயே ஒரு வேலை கிடைக்கும். சிறப்பாக வாழ்வதற்கு, சிறப்பாக வாழ்க்கையை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தோட சந்தோஷமாக அங்கே செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு வரும். நீங்கள் எங்கேயாவது ஊர் ஏதாவது மாறி உங்களுக்கு வேலை கிடைக்குது சார், அதர் ஸ்டேட் போனால் வேலை கிடைச்சிரும் போல இருக்குது சார், அதர் கண்ட்ரி போனால் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எடுத்துக்கோங்க தைரியமாக, யோசிக்காதீங்க. ஒரே ஊர் அப்படின்னு மகர ராசி என்பவர்களுக்கு நிரந்தரம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையே அப்படியே சுழற்சியாக தான் இருக்கும். இங்கே மாறி அங்கே மாறி இங்கே மாறி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் அதுக்கான பயணத்தை பண்ணீங்க அப்படின்னா வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்குது. மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து விடுதலை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, அதிலிருந்து விடுதலையை கொடுக்கக்கூடிய பயிற்சி, வெளிநாடு செல்லக்கூடிய பயிற்சி, சுப செலவுகள் செய்யக்கூடிய பயிற்சி, வருமானத்தை சேமிக்கக்கூடிய பயிற்சி, வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய பயிற்சி, லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய பயிற்சியாக இந்த குரு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது.